சென்னை சாந்தோமில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க புனித தோமையார் திருத்தலத்தில் யூபிலி ஆண்டு நிகழ்வுகள் துவங்கியது. நிகழ்வினை சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி பங்கேற்று 2025 ஆம் ஆண்டிற்கான திருப்பலியினை துவங்கி வைத்தார். கிறிஸ்தவர்கள் 2025 ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டாக கடைபிடிக்கின்றனர். ஒவ்வொரு 25 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த யூபிலி ஆண்டு கடைபிடிப்பது வழக்கம். கிறிஸ்தவ பெருமக்களை தலைநகரான ரோமில் கடந்த 24 ஆம் தேதி யூபிலி ஆண்டு துவங்கியது. இந்த நிலையில் சென்னை ஆரியபுரத்தில் உள்ள நற்றுணை அன்னை ஆலயத்தில் இருந்து திருப்பலியுடன் பவனி தொடங்கியது. இந்த பவனியில் ஏராளமான கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவத்திற்கு பூஜை செய்து இந்த பவனி ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். ஆரியபுரத்தில் தொடங்கிய பவனி சென்னை புனித தோமையார் திருத்தலத்தில் நிறைவடைந்தது. பின்னர் தோமையர் திருத்தலத்தில் சிலுவையில் இயேசுவின் உருவம் பொதுமக்களின் பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி, யூபிலி ஆண்டு என்பது மிகவும் மகத்துவமான புனித ஆண்டாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு முழுவதும் கிறிஸ்தவனுடைய மகிமை மக்களை காக்க வேண்டும். துன்பங்கள் நீங்கி இன்பங்களை மட்டுமே மக்களுக்கு அளிக்கும் ஆண்டாக அமைய வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் யூபிலி ஆண்டாக கொண்டாடப்படுகிறது என்றார்.